முதல் செய்தியாக இப்பொழுது சோஷியல் மீடியாவில் மிகவும் பெரிய அளவில் வைரலாக ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக டிஎம்கேக்காரர்கள், அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மீடியாக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, பீச்சில், அதாவது கலைஞர் நினைவிடத்துக்கு வராரு ஸ்டாலின். அப்பொழுது பார்க்கும் பொழுது முதல்வரை பார்த்துட்டு ஒரு சின்ன குழந்தையோடைய அப்பா வந்து ஒரு கோரிக்கை மனு வைக்கிறாரு. என் குழந்தைக்கு வந்து காது கேளாமல் இருக்குது, இயரிங் எய்டு தேவைப்படுது அப்படி அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க டீட்டெயிலாம் கொடுங்க அப்படின்னு முதல்வர் சொன்ன உடனே இவர் பீச்சுக்கு வாக்கிங் தான் வந்திருக்காரு, ஆனால் மெடிக்கல் ரிப்போர்ட்டோடு வந்திருக்காரு. உடனே அவங்கள்ட்ட கொடுத்த உடனே மீண்டும் ஒரு வீடியோ, அந்த வீடியோலேயே பகிர்றாங்க. என்னென்னா, நேற்று நான் வந்து அகஸ்மாத்தமாக பீச்சுக்கு என் குழந்தைய கூட்டிகிட்டு போனேன், அங்கே முதல்வரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தது, அவர்கிட்ட என்னுடைய விஷயத்தை சொன்னேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளார இயரிங் எய்டு என் குழந்தைக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. அந்த குழந்தையும் பேசுது, எனக்கு இனிமேல் இந்த காது கேட்கும் திறன் இப்போ அதிகமாகும், இதை வச்சு நான் இன்னும் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வீடியோவை பெரிய அளவு ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது போல் மக்களுக்கான முதல்வராக அவர் இருக்கிறாரு. ஆனால் அவரை வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் முதல்வர் அப்படின்னு தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்கேன். இதையும் நீங்கள் அப்படி தான் சொல்ல போகிறீங்களா?
கண்டிப்பா நாளைக்கும் சொல்லுவேன், உறுதியாக ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இவர் ஒரு போட்டோ ஷூட் முதல்வர், இது ஒரு இவர் ஒரு பொம்மை முதல்வர், இது ஒரு போட்டோ ஷூட் ஆட்சி. நான் இன்னொன்னு சேர்த்துங்க, பொம்மை முதல்வர் போட்டோ ஷூட் ஆட்சி. என்ன காரணம்னா, நீங்க கூட நினைக்கலாம், இரக்கமற்ற அரக்க குணம் கொண்ட ஒரு மனிதனா இருக்கியே நீ அப்படின்னு நீ நினைக்கலாம்.
ஒரு பேஷண்ட்டை அவங்களுடைய ஒரு குறைபாடு இருக்குது, உடனே நிவர்த்தி பண்ணியிருக்காரு, அதுதானே.
அதான் சொல்ல வரேன். இதை நிவர்த்தி பண்றது யார், எந்த லெவல்ல? இதை வந்து காதொலி சித்தர் அப்படின்னு கோயம்புத்தூர்ல போன வருஷம் தான் இறந்தார். அவர் எத்தனையோ பேருக்கு காது கேட்கும் திறனுக்காக செஞ்சிருக்காரு. அப்ப அவர் அவர் லெவல்ல தான் தமிழக முதல்வர் இருக்காரு. நான் அதுக்காக அந்த காதொலி சித்தரை நான் குறைச்சி மதிப்பிடலை. லயன்ஸ் கிளப் இதுக்கான ஹியரிங் ஐடு கொடுக்குறாங்க. இதோ வெங்கட் நாராயண ரோட்ல பாண்டி பஜார் பக்கத்துல இருக்கு, ஜெயலலிதா அம்மா பிறந்த வீட்டுக்கிட்ட. அப்ப வந்து தமிழக முதல்வரும் அந்த லயன்ஸ் கிளப்ல சர்வீஸ் பண்றவங்களும் ஒரே அளவு தானா? இவருக்கு வானலாவிய பவர் இருக்குங்க. இவர் வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் நெகிழ்ச்சியா இருந்தது. அந்த குழந்தை வந்து எனக்கு இப்பதான் இயல்பா நான் என்னால் இருக்க முடியுதுன்னு, அது கொஞ்சம் சம்வாட் ஸ்பெஷல் சைல்டுன்னு நினைக்கிறேன் அது. ஆனால் அந்த அப்பாவும் சொல்கிறாங்க, எனக்கு அதில் ஒரு நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்னு வடிவேலு சொல்கிற மாதிரி, அதை வடிவேலு மாடுலேஷனில் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படிங்கிறத எப்படி எந்த இதில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க எப்படி அந்த மருத்துவ இது குறிப்போடைய பேருக்காங்கிறது தான் எனக்கு இது வரைக்கும் புரி புரிபடாத ஒரு ஆச்சரியம்.
அதாவது பீச் வாக்கிங் போனவங்க எதுக்கு மெடிக்கல் ரெக்கார்டோடய போயிட்டு இருக்காங்க?
ஆமாம், போகிறவங்க எல்லாரும் மெடிக்கல் ஜாக்கிங் போகிறான், ஜாக்கிங் போகிறவன் அவன் என்ன இசிஜி மிஷினோடையா போகிறான்?
ஜாக்கிங் போகிறோம், அவன் ஜாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு போகிறான். தண்ணி பாட்டில் வேணா எடுத்துகிட்டு போவாங்க, அதுவும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஜாக்கிங் போகிறோம் வச்சுட்டு போவான். இது வந்து இது வந்து அவங்க சொல்கிறத வந்து இது ஃபோட்டோ ஷூட்டுக்கானதுங்கிறது சொல்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அந்த குழந்தையோட பார்வையில், அந்த பெற்றோர்களோட பார்வையில் பார்க்கும்போது உண்மையிலேயே நானும் மனம் நெகிழ்ந்து சந்தோஷப்படுறேன். ஆனால் இது தேர்தல் டயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி புகார் பெட்டின்னு வைக்கிறேன்னு சொல்லி நீங்க கொடுக்குற புகாருக்கு முப்பது நாள்ல தீர்வு காணப்படும் சொன்னாரா இல்லையா அந்த முதல்வர்?
எல்லாத்தையும் முக்காசு எல்லாம் தீர்த்துட்டோம், இதுக்காக ஸ்பெஷல் ஆஃபீஸர்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்ட்டாங்க எல்லா புகாரும்.
ஏன்னா மக்களுக்கு எந்த விதமான புகாரும் கிடையாது. ரோடு, சாலை வசதி, நம்ம ஊர் வாய்க்கால குடிச்சிட்டு பாட்டில் விட்டறிறானுங்க, கரடியா கத்தி ஊர்ல இருக்கிறவன்லாம் இது பண்றான், மணல் கொள்ளை, எத்தனை விதமான பிரச்சனைகள். நீங்க இது இதெல்லாம் செய்யும் போது தான் என்ன ஆகுது, இது ஓவர் நடிப்பாயிடுது. நீங்க இயல்பா சில விஷயங்களை கொண்டு போகும்போது பிரச்சனை இருக்காது. ஆனா நீங்க இதையே மிகைப்படுத்தி நீங்க பேசும்போது ஒரு பேசு பொருள் ஆகும்போது இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு,
ஏன் இப்போ உங்களுடைய குற்றச்சாட்டு அவருக்கு ஆக்டிங்கே வராது, அவர் எதுக்கு ஓவர் ஆக்ட் பண்ணுறாருன்னு சொல்ல வரீங்களா?
அவர் செய்யறது முழுக்காவே, அதாவது இப்போ தேவையில்லா பிடிங்கிறது முழுக்க தேவையில்லாத ஆணி, பூரா ஆணியும் தேவையில்லாத ஆணிங்கிற மாதிரி அவர் அவர் என்ன வச்சுட்டா வஞ்சனம் பண்றாரு. அவருடைய திறமைக்கு அவருக்கு என்ன முடியுமோ இதுதான் அவருக்கு கொஞ்சம் எளிதா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நீங்க சவுக்கு சங்கர் பேசுனது இன்னும் எனக்கு பசுமரத்து ஆணி மாதிரி நினைவுல இருக்கு. காலையில அவர் குளிப்பாட்டி பவுடர்லாம் போட்டு ரெண்டு மணி நேரம் அவருக்கு மேக்கப் பண்ணி இந்த குழந்தைங்களை வேடிக்கை பார்க்க அழைச்சிட்டு போவாங்க, டூர் அழைச்சிட்டு போவாங்களா, அந்த மாதிரி அழைச்சிட்டு போய் ரெண்டு மூணு மணி நேரம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அவரை கொண்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்க அப்படின்னு இந்த சவுக்கு சங்கர் சொன்னது இது. அதனால கிட்டத்தட்ட அவரும் அந்த மாதிரி தான். நானும் அந்த நடவடிக்கையை பார்க்கும்போது எனக்கு சவுக்கு சங்கரை நான் ரொம்ப கிண்டல் பண்ணுறோம், உங்களுக்கும் நல்லா தெரியும், நம்ம யாரை தான் கிண்டல் பண்ணலன்னு நினச்சிக்க போகிறாங்க. ஆனால் அதில் இந்த அந்த கருத்தோடு நான் ரொம்ப தீவிரமாக உடன்படுறேன். அதனால அது என்னுடைய அது அந்த சங்கர் பேசின மேனரிசத்துலேருந்து எனக்கு எல்லாமே ஞாபகத்தில் இருக்கு. அந்த ஆள் தனக்கு தானே வக்கரமாக சிரிச்சு பாருங்க, சொல்லிட்டு வேற வக்கரமாக சிரிச்சான். அந்த மாதிரி இவருக்கு இவருடைய லெவல் அவ்வளோதாங்க.
இல்லை நீங்கள் அது மாதிரி சிரிச்சிடாதீங்க, அவர் அது மாதிரி சிரிச்சதுனால தான் உள்ளே போனார்.
ஆனா இவர் என்ன நினைச்சுக்கிறாரு, ஒரு ஒரு அதீத பிம்பத்தை இவர் கட்டமைக்க முயல்றாங்க. கருணாநிதிக்கு கூட அந்த பிம்பம் வந்து இயல்பா வந்து அதுக்கப்புறம் தான் எல்லாரும் நடிகர்கள்லாம் புகழ ஆரம்பிச்சு இந்திரன், சந்திரன், இவர் வந்து கதை வசனகர்த்தா, நடிகர், கவிஞர், பேச்சாளர், சொற்பொழிவாளர், தமிழ் தமிழை ஈன்ற தமிழே, அதுக்கு முன்னாடி தமிழெல்லாம் ஊமையம் பேசு பே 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 அப்படிங்கிற மாதிரி தமிழை ஈன்ற தமிழே. ஏன்னா கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி, இருபத்தி நாலுக்கு முன்னாடி எல்லாரும் மௌனம், எல்லாரும் ஊம பாஷையில தான் பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். தமிழை ஈன்ற தமிழே அந்த மாதிரி இவர் ஏதோ ஒரு உயர்வா கட்டமைக்க பார்க்குறாங்க. அதுல எனக்கு அடுத்த ஒரு பயம் வந்துருச்சு. இந்த மதுரையில மா ஆட்சி செஞ்ச பாண்டிய மன்னர்ல பொற்கை பாண்டியன்னு ஒரு மன்னர், போய் கதவை தட்டி கேட்பாரு. அது அந்த கதை உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நாமெல்லாம் படிக்கும்போது மாரல் சயின்ஸில் கூட இதெல்லாம் வந்திருக்கு, தமிழில் வந்திருக்கு. அந்த மாதிரி இவரும் வந்து ராத்திரியில போய் நகர்வலம் போறேன் அப்படின்னு போகாமல் இருந்ததுக்கு காரணம், ஒருவேளை இப்போ கஞ்சா குடிக்கிங்க அதிகமாயிட்டாங்க, சாராயம் குடிக்கிறவங்க அதிகமாயிட்டான், அவனுக்கு வந்து நக்கர நா நாய்க்கு செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு தெரியாதாம இவரையும் வந்து முதல்வர்னே தெரியாம இவனையும் பிராண்டி வச்சிட போறானுங்களேங்கிற ஒரு அச்சம் கூட அவருக்கு இருந்திருக்கலாம். அதனால அவர் ஆட்சியில்
இல்லை இல்லை இது நீங்கள் வந்து ரொம்ப அதீதமாக இருக்கீங்க. இரவில் போனால் அவருடைய பாதுகாப்புக்கே பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால பகல் வேளையில் இது போல் நகர்வலம் போகிறாரு. அப்போ இது போன்ற விஷயங்களை ரெட்ரஸ் பண்ண
அது ப நகர்வலம் போகும்போது போட்டோவோட போறாரு. அதுவும் பாருங்க, அமெரிக்காலேருந்து அவர் நண்பர் வந்து அவங்க அப்பா சமாதிக்கு வந்தாராம். அந்த அப்பா சமாதிக்கு இவர் போய் அவரை வரவேற்க போனாராம். நீங்க பாருங்க, இது எவனாவது இந்த ஸ்கிரீன் பிளே எழுதி கொடுக்குற அந்த முண்டகலப்பிக்கு கொஞ்சமாவது ஒரு இது காமன் சென்ஸ் வேண்டாம். அவர் போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாருன்னா பரவாயில்ல. ட்ரம்ப்பா வந்தாரு கலைஞர் சமாதிக்கு, இல்லை அந்த ரொனால்டோவா ஒரு ஆக்டர் ஒருத்தர், இந்த பாடி பில்டர் ஒருத்தர், அந்த அவர் வந்தாரா? யாராவது அவங்க ஃப்ரெண்டு வந்தாங்க, ரைட்டு அப்பா அப்பா சமாதிக்கு போயிட்டு அவரை நேராக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னா முடிஞ்சிட போகுது. அதை விட்டுட்டு அவருக்காக இவர் போனாராம், இவரும் வந்தாராம், அங்கே இதேச்சியா அவங்க வந்தாங்களாம். இது ஒட்டுமொத்தமாக ஒரு செட்டப்புங்கிறது தெரியறது. இதெல்லாம் விட்டுட்டு அவங்க கொஞ்சம் ஆட்சியில கவனம் செலுத்தினா மக்களும் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்வாங்கங்கிறதா என்னுடைய கருத்து.
இல்லை, இப்போ இந்த நீங்கள் ஃபோட்டோ ஷூட்னு ஒரு பக்கம் சொன்னால் கூட ஒரு இவர் ஆரம்பத்தில் இந்த திருநெல்வேலிக்கு கூட போனார், அங்கேயும் கூட அல்வா சாப்பிட்டா அந்த விஷயங்கள்லாம்.
ஆ அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம போனதரையே விட்டா ஆனால் நம்மளுக்கு தொடர்ந்து கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காரு தமிழக முதல்வர். இங்க பாருங்க, இவர் பீச்சில் போய் இவரோட ஃப்ரெண்டை வரவேற்க நேரம் இருக்கு. முதல்வருக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கக்கூடாதா, ஏ தங்கியே அப்படின்னு நம்மளை கூட நாலு பேரை ஏசுவான். ஆனால் அங்கே போய் அல்வா சாப்பிட்டவர் அந்த அல்வாவை கையிலேயே நேராக எடுத்துக்கிட்டு போய் அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்லாம் இவரை பார்த்து மனு கொடுக்கணும்னு கூடியிருந்தாங்க. நம்ம பால் மாரியப்ப அண்ணன் கூட என்கிட்ட சொன்னாங்க, ஏங்க நீங்கள் செய்தியில் அதை கூட சேர்த்து பேசியிருக்கலாமே, நான் கூட விட்டுட்டோமேன்னு நினைச்சேன். முதல்வர் தான் நம்மளுக்கு கண்டென்ட்டாக கொடுத்துட்டே இருக்காரு. நம்மளுக்கு கண்டென்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதே நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு
ஸோ இப்போ மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் பிரச்சனையோட இந்த பீச்சையும் இதையும் ஃபோட்டோ ஷூட்டை வந்து
இல்லைங்க. மாஞ்சோலை தொழிலாளருக்கு ஒரு போய் கூட பார்க்கல. இதே நீங்கள் கொஞ்சம் மாற்றி யோசிங்க, நயினார் அண்ணனோ இல்லை இளம் சிங்கம் அண்ணாமலையோ அவங்கள்ட்ட வரேன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, இவங்க ஒட்டுமொத்த மீடியா வச்சு எப்படி ட்ரோல் பண்ணியிருப்பான்? இரக்கமற்ற பாஜக தலைவர்கள் இவர்கள் யாருக்கு போவார்கள் தெரியுமா?
கால் கடுக்க காத்து நின்ற.
அதை அம்பானி அதானிக்குத்தான் போவார்கள். நான் இப்ப என்ன கேட்கிறேன், அமெரிக்காலேருந்து வந்தவர் யாரு, அவர் பின்புலம் என்ன, அவர் ஏதாவது சன் டிவியில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வராரா? இந்த கேள்வியெல்லாம் ஏதாவது மீடியா வைக்குமா? அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க செய்ய செய்ய வேண்டியதை விட்டுட்டு செய்யாத தேவையில்லாத விஷயம் இது செஞ்ச வரைக்கும் அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவி வந்திருக்கு, அதெல்லாம் காது கேட்குது. ஆனா ஒரு இயல்பா ஒரு சாதாரணமா ஒரு லோக்கல் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்ல கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒரு அடிப்படையான ஆஸ்பத்திரியில கிடைக்க வேண்டிய விஷயத்துக்கு இதுக்கு கூட சிஎம் தான் வந்து செஞ்சு கொடுக்கணும்னா அப்ப தமிழ்நாட்டோட ஆட்சி நிலைமையும் மக்களோட நிலைமையும் என்னங்கிறதா என்னுடைய கேள்வி.